அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விஷயம், திருமணம் சம்பந்தப்பட்ட திருமண பொருத்தம் போடும்போது எந்த மாதிரி ஜாதகங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். இல்லை ஆல்ரெடி மேரேஜ் நடந்திருக்குது உங்களுக்கு, இந்த எந்த மாதிரி கிரக அடைவுகள் இருந்தால் சில அசௌகரியங்கள் உண்டு, எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். பாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பற்றாமறையிடையேன் போற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றைவள் எங்களை கொள்ளாமற் பொய்காத்தேன் இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கு மேலில் பிறவிக்கும் முந்தன்னோடு குற்றமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றைனம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ரமே மனோரமே ஸ்ரீகிருஷ்ணநாம துல்லியம் ராமநாம வரணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். அனைத்து ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவி நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட சூட்சுமமான விஷயங்கள், இந்த அமைப்பு உங்க ஜாதகத்துல ஜோதிடமே அறியாதவர்களும் நீங்க வந்து உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சீங்கன்னாக்கா இந்த அமைப்பு இருக்குதா அப்படின்னு பார்த்து உங்களுடைய வாரிசுகள் திருமண நிலையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு இதை பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி நீங்க முடிவெடுத்து செயல்படுங்கள். உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். அந்த வகையில் காலதாமதமான திருமணம். இப்ப நிறைய பெற்றோரோட கேள்விகள் என்னன்னாக்கா, சார் வயசாயிடுச்சு, ஆஹ் இருபத்தெட்டு ஆயிடுச்சு, முப்பதாயிருச்சு, இருபத்தஞ்சாயிருச்சு, இருபத்தி மூணு ஆயிடுச்சு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஏஜ் கிரைட்டீரியா வச்சுக்கிட்டு அவங்களோட குல வழக்கப்படி சொந்த பந்தங்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க, இவங்களுக்கெல்லாம் இங்க தங்கச்சி முறையில் ஆகுது சார், அந்த பொண்ணுக்கு இதோட சின்ன பொண்ணு அதுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, இன்னும் என் பொண்ணுக்கு ஆகலை, ஆஹ் அதனால வந்து ஆஹ் அந்த பொண்ணுக்கு ஆகிறதுக்குள்ளேயே வந்து நான் வந்து என் பொண்ணுக்கு மேரேஜ் பண்ணணும், அது மாதிரி அந்த சமூக ப்ரெஷரைஸ்டா நிறைய பேர் இருக்கிறாங்க. முதல்ல நீங்க சமூகம், உங்களுடைய அக்கம் பக்கம், இவங்களை வச்சு உங்களோட வாழ்க்கை நிலைகளை, உங்களுடைய வாரிசுகளோட வாழ்க்கை நிலைகளை தீர்மானிக்காமல் உங்க ஜாதகம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நீங்க வந்து அதை வந்து ஃபர்ஸ்ட் கிரைட்டீரியாவா எடுத்துக்கிட்டு, ஒரு காலதாமதமான திருமணம் நடக்க வேண்டிய சூழல்ல இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் நீங்கள் உங்களோட அவசரத்தினால உங்களுடைய மற்ற கிரைட்டீரியாக்களை வச்சுக்கிட்டு நீங்க போய் அவசரப்பட்டு அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தீர்கள் என்றால் அவர்களின் திருமண வாழ்க்கை என்பது சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் என்பது மிகவும் குறைவான தன்மை என்பது உண்டு. இல்லது பிரச்சனையோட போயிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதனால நீங்க உங்க ஜாதக அமைப்பை முதல்ல நமக்கு விதிக்கப்பட்ட விதி அமைப்பு என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்படுவதுக்கு அதுக்கு இந்த காணொலி உங்களுக்கு உதவிகரமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நோக்கத்தோட இந்த காணொலி வெளியிடப்படுகிறது. அந்த வகையில ஃபர்ஸ்ட் பெரிய ஒரு இன்னைக்கு வந்து பெரிய ப்ரெஷரைஸ்டான விஷயம், லேட் ஆயிட்டு போகுது சார் திருமணத்துக்கு, என் பொண்ணுக்கு வந்து லேட் ஆயிட்டே போகுது, என் பையனுக்கு லேட் ஆயிட்டே போகுதுன்னு சொல்லக்கூடிய நபர்கள் ஒரு பன்னெண்டு லக்னத்துக்கு இப்ப நம்ம பார்த்துடலாம் யாருக்கு காலதாமதமான திருமணம் தான் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துடலாம். அந்த வரிசையில முதல் லக்னம் இந்த மேச லக்னம் நபர்களுக்கு சூரியன் இந்த ஏழாம் இடத்துல இருக்கிறது. இந்த சூரிய மேச லக்னத்துக்கு சூரியன் ஏழாம் இடத்துல இருந்தாலே காலதாமதமான திருமணம் அப்படிங்கிறது நீங்க வந்து தயவு செஞ்சு புரிஞ்சு கொள்வது சிறப்பு. அதே போல் இந்த மேச லக்னத்துக்கு சிம்ம ராசியில் சுக்கிரன், இந்த அமைப்பு இருந்துருச்சுனாவே உங்களுக்கு காலதாமதமான திருமணம் தான் நடக்கும் அப்படிங்கிறத இந்த மேச லக்ன நபர்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். இந்த மேச லக்னத்துக்கு சூரியன் இந்த ஏழுல இருந்தாலோ அல்லது மேச லக்னத்திற்கு சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் இருந்தாலோ உங்களோட ஜாதகத்தை எடுத்து வச்சு பாருங்க. உங்களோட லக்னம் மேசமாக இருந்தால், இது மேச லக்னத்துக்கு மட்டும்தான் இந்த ரூல். இது மாதிரி பன்னெண்டு லக்னத்துக்கு இப்ப சொல்ல போறோம். மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் அஞ்சாம் இடத்திலேயோ அல்லது சூரியன் ஏழாம் இடத்திலேயோ இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு கட்டாயம் காலதாமதமான திருமணம் தான் சிறப்பை தரும். அடுத்தது ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திற்கு ஏழுல புதன். ரிஷப லக்னத்திற்கு ரிஷப லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் புதன் நின்றுவிட்டால் உங்களுக்கு காலதாமதமான திருமணம் என்பதை அறிக. அல்லது செவ்வாய், இந்த கன்னி ராசியில செவ்வாய் இருந்துருச்சுனாவே இந்த ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில செவ்வாய் இருந்தாக்க காலதாமதமான திருமண அமைப்பு அப்படிங்கிறத நீங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்திக் கொள்வது உத்தமம். பொதுவாகவே இந்த ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் அமைப்பு இங்க இருந்துச்சுன்னா திருமண வழியில் சில அசௌகரியங்களை பொதுவாகவே கொடுக்கும். ரிஷப லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் இந்த கன்னியில செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னாவே திருமண வழியில் சில சில தேவையில்லாத அசௌகரியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது பொதுவாகவே உண்டு. இவங்களெல்லாம் போய் இந்த ரிஷப லக்னத்துல செவ்வாய் இப்படி அஞ்சுல இருந்துச்சுனாக்கா நீங்க அவசரப்பட்டு கல்யாணத்தை வந்து நடத்துவது அவ்வளவு அட்வைசபிளான விஷயம் இல்லை. அடுத்து மிதுன லக்னம். மிதுன லக்னத்திற்கு பாத்தீங்கன்னாக்கா குரு பகவான் அஞ்சாம் இடத்துல நிக்கிறது. மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்திற்கு குரு பகவான் தொடர்பு அல்லது கலஸ்தரகாரகன் என்று சொல்லப்படுகின்ற சுக்கிரன் ஏழாம் இடத்தில் நிற்பது. இந்த லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல குருவோ அல்லது லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் சுக்கிரனோ நின்றால் இந்த மிதுன லக்னத்திற்கு காலதாமதமான திருமணம் அப்படிங்கிறத நீங்க வந்து கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது கடக லக்னம்.
கடக லக்னம் பொதுவாகவே கடக லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே நீங்க திருமண சார்ந்த விஷயங்களில் சில அசௌகரியங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த கடக லக்னத்திற்கு உண்டு. அதுலயும் முக்கியமா கடக லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் இப்படி செவ்வாய் உச்சமா இருந்துருச்சு அப்படின்னாக்கா இவர்களுக்கு காலதாமதமான திருமணமே செய்து வைப்பதே சிறப்பு. அல்லது இந்த கடக லக்னத்திற்கு சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் நின்றாலே, இந்த கடக லக்னத்திற்கு சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் நின்றாலே இவர்களுக்கும் காலதாமதமான திருமணம் தான் சிறப்பை கொடுக்கும். அடுத்தது ஒரு தனுசு லக்னம் சார். தனுசு லக்னத்திற்கு பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய் தோஷம் இப்படி ஏழுல இந்த தனுசு தனுசு லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலிருந்து இப்படி செவ்வாய் தோஷம் இருந்துச்சுனாக்கா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் காலதாமதமான திருமணம் தான் இவர்களுக்கு வந்து சிறப்பு. அல்லது புதன், இந்த வீட்டுல புதன் இருந்தாலும் இந்த தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் காலதாமதமான திருமணம் செய்து கொள்வது சிறப்பு. அடுத்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பது. பெரும்பாலும் இந்த குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய திருமண சம்பந்தப்பட்ட தோஷங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. முதல்ல பாத்தீங்கன்னா குரு ஏழுல இருக்கிறாரு, நல்ல சூப்பரான திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு ஏழுல இருந்தாருன்னா கிடைக்காது. குழந்தை பாக்கிய வகையிலேயோ ஏதாவது ஒரு பிரச்சனை என்பது லேட் மேரேஜ் அப்ப அமைப்பு அப்படிங்கிறது இந்த சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு ஏழுல இருந்தாக்கா உங்களுக்கு லேட் மேரேஜ் அமைப்பு தான் மிகச்சிறப்பான அமைப்பு. அவசரப்பட்டு பண்ணீங்கன்னா திருமண வாழ்க்கை சரி வராது. அல்லது இந்த சனி பகவான் லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் நின்றாலும் திருமண விஷயத்தில் சிம்ம லக்ன நபர்கள் சற்று காலதாமதம் ஆவது என்பது இவர்களின் தோஷங்களை குறைக்கக்கூடிய அமைப்பு. அவசரப்பட்டு திருமணத்தை செய்து கொள்ளக்கூடாது. அப்புறம் மகர லக்ன ஜாதகம். உங்களோட லக்னம் மகர லக்னம். இந்த மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ரிஷப ராசியாக இருந்தால் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காலதாமதமாக நடத்தி கொள்வது சிறப்பு. அல்லது கலத்தர காரகன் என்று சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருந்தாலும் இவர்களுக்கும் காலதாமதமான திருமணம் இந்த மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்படும். அடுத்தது கன்னி லக்னம். கன்னி லக்னம் அப்படின்னாவே பொதுவாகவே உங்களுக்கு வந்து திருமணம் சார்ந்த விஷயங்களில் சில அசௌகரியங்கள், இருதார தோஷங்களை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு என்பது இந்த கன்னி லக்னத்திற்கு உண்டு. நம்ம பனிரெண்டு லக்னங்களும் எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறது தனித்தனியா வீடியோஸ் வந்து நம்ம ஏற்கனவே நம்மளோட சேனல்ல போட்டிருக்கிறோம். அதுல பாத்தீங்கன்னா இந்த கன்னி லக்னத்துக்கு திருமணத்தை தான் பெருசா வந்து மைனஸ் வந்து சொல்லியிருக்கக்கூடிய அமைப்பு. இப்போ பொதுவாக இந்த கன்னி லக்னத்திற்கு இந்த கன்னி லக்னமாக அமைந்து ஏழாம் இடத்தில் சனி பகவான், இந்த ஏழுல சனி பகவான் இருந்தாலே கொஞ்சம் தாமதித்து திருமணம் செய்து கொள்வது சிறப்பு. தாமதமா கொடுத்தா நல்லதா கொடுப்பாரு சனி பகவான். உங்களை முடிந்த மட்டும் இந்த ஏழுல சனி இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து சனி பகவான் முடிந்த மட்டும் நல்லது செய்யறதுக்கு பார்ப்பாரு. ஆனா ஒரே ஒரு என்ன இந்த கண்டிஷனா லேட்டு, இந்த தாமதமா பொறுத்தால் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல நீங்க வந்து பொறுத்து இருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஏழுல சனி இருக்கக்கூடிய நபர்களுக்கு சிறந்த மன வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதே போல இந்த கன்னி லக்னத்துக்கு குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் நீசமாக இருந்தாலும் லேட் மேரேஜ் அமைப்பு தான் உங்களுக்கு வந்து சிறப்பான அமைப்பாக இருக்கும். இவங்க வந்து அவசரப்பட்டு போய் நீங்க வந்து திருமணத்தை வந்து முன்கூட்டியே செய்து கொள்வது அட்வைசபிள் இல்லை. அடுத்து கும்பலக்னத்தை பாத்தீங்கன்னாக்கா கும்பலக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் இந்த அஷ்டம தானாதிபதி புதன் வந்து அமரக்கூடாது. இந்த கும்பலக்னத்திற்கு ஏழில் புதன் இருந்தாலோ அல்லது இந்த கும்பலக்னமாகி உங்களுக்கு சூரியன் இந்த அஞ்சாம் இடத்துல இருந்துச்சுனாலோ திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்க வந்து கொஞ்சம் லேட் மேரேஜ் அமைப்பு செய்து கொள்வது இந்த கும்பலக்னத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான அமைப்பாக இருக்கும். அடுத்தது விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கும் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஏழுல சனி பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு. ஏழில் சனி பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது தான் பிடித்ததையே நினைத்து அடையக்கூடிய அமைப்பு என்பது திருமணத்தில் கிடைக்கும். இந்த பொண்ணை தான் கட்டணும், இந்த பொண்ணை தான் லவ் பண்றா அப்படின்னு சொன்னாக்க இந்த சனி பகவான் இருக்கக்கூடிய நபர்கள் அவர்களையே திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இந்த condition of late marriage late marriage அமைப்புல இவர்களுக்கு வந்து அந்த அமைப்பு உண்டு. அதே போல ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய துலா லக்ன நபர்களுக்கும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் காலதாமத திருமணம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு சிறப்பு. அடுத்தது வந்து மீன லக்னம். மீன லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு. உங்களுடைய லக்னமும் ராசியும் ஏழுக்கு ஏழா இருந்துச்சுன்னா மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் வந்து காலதாமதமான திருமணம் செய்து கொள்வது சிறப்பு. அடுத்தது இந்த மீன லக்ன நபர்களுக்கு புதன் இந்த வீட்டுல கடக வீட்டுல புதன் இருந்தாலும் இவர்களுக்கும் காலதாமதமான திருமணத்தை தான் திருமணம் செய்தால்தான் சிறப்பாக இருக்கும். அவசரப்பட்டு திருமணம் செய்தால் மேரேஜ் வந்து ரெண்டாகி விடக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அடுத்து விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் இந்த வீட்டில் உச்சமாக கூடாது. இந்த விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் இந்த வீட்டுல உச்சமா இருந்துச்சு அப்படின்னாக்கா இவர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் இவர்களுக்கு வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கடும் தடங்கல்கள், திருமணத்திற்கு பிறகு ஆஹ் முன்கூட்டியே திருமணம் செஞ்சா திருமணம் வந்து பிரிவினை ஏற்படக்கூடிய அமைப்பு, இருதார யோக அமைப்பை கொண்டுட்டு போய் விட்டுரும். அதனால இந்த விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் இங்க இருந்தா லேட் மேரேஜ் பண்ணிக்கிறது இவங்களுக்கு வந்து சிறப்பு, அல்லது பிரிந்து சேரக்கூடிய அமைப்பை கொடுத்து விடும். அதே மாதிரி ஏழுல குரு பகவான், விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஏழுல குரு பகவான் இருந்துச்சுனாலும் உங்களுக்கு வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று லேட் மேரேஜ் பண்ணிக்கிறது தான் இவர்களுக்கு வந்து சிறப்பான அமைப்பாக இருக்கும். இப்ப பனிரெண்டு லக்னங்களையும் நம்ம வந்து கவர் பண்ணிட்டோம். யார் யாருக்கு லேட் மேரேஜ் அமையும் அப்படிங்கிறத இப்ப வந்து பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் நாம வந்து சொல்லிட்டோம். இந்த அமைப்பு இருக்கக்கூடிய நபர்கள் தயவு செய்து தங்களுடைய உறவினர்களுக்கு திருமணம் ஆகிவிட்டது, தங்கச்சி முறையில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு, தம்பி முறையில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு, இல்ல அது அவங்களுக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு சார், ஆஹ் அதனால அதுக்கு முன்னாடி இவங்களுக்கு பண்ணணும், அல்லது ஆஹ் காலகாலத்துல நம்ம வந்து செட்டில் ஆகிக்கிறது நல்லது, அந்த ப்ரெஷரைஸ்டான சூழல் வச்சுட்டு தம்பிக்கு நடக்கிறதுக்கு முன்னாடி இவங்களுக்கு பண்ணணும்னு அவசரப்பட்டு பண்ணாதீர்கள். உங்க உறவு முறைகள்ல சித்தப்பா பொண்ணு, பெரியப்பா பொண்ணு, சித்தப்பா பையன், பெரியப்பா பையன் அவர்களுக்கெல்லாம் நடந்தால் கூட நீங்கள் எதுவும் பெரிய அலட்டி கொள்ளாமல் நீங்கள் அமைதியாக இருந்து கொஞ்சம் காலதாமதமான திருமணத்தை நடத்தி கொண்டால் இந்த பனிரெண்டு லக்னங்களில் இருப்பவர்களுக்கு இப்ப நாம் சொன்ன அமைப்பு இருந்தால் காலதாமதமான அமைப்பை வந்து ஏற்படுத்தி கொள்ளுங்கள், உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதே போல புத்திரபாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடங்கள் யாருக்கு ஏற்படும் சார்? கொஞ்சம் ஏமாந்தா புத்திர பாக்கியம் வந்து இல்லாமையே போயிடும், புத்திர பாக்கியத்துல தடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்றது வந்து யாருக்கு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் இப்போ வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அப்போ ஒரு மேச லக்னம், மேச லக்னத்திற்கு இந்த அமைப்புல சுக்கிரனும் சூரியனும் முடிஞ்ச மட்டும் சுக்கிரனும் சூரியனும் ஒட்டியே வரக்கூடிய அமைப்புல தான் இருக்கும். முன் பின் இருக்கிறது ஒட்டியே இருக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். சில டைம்ல கொஞ்சம் தள்ளி வரக்கூடிய அமைப்பு வந்து இருக்கும். இந்த அமைப்பு அந்த சுக்கிரனும் சூரியனும் இந்த அமைப்புல இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு காலதாமத புத்திரபாக்கியம் அல்லது புத்திரபாக்கிய தடங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த நபர்களுக்கு வந்து உண்டு. அதே போல சிம்ம லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குரு இங்க நிக்கிறது, சனி இங்க இருக்கிறது. இந்த சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் இடத்துல சனி, ஏழாம் இடத்துல குரு இந்த அமைப்புல இருந்துச்சுனாலும் குழந்தை பாக்கியத்துல தடங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இது ஜோதிடமே அறியாதவர்களும் புரிந்து கொள்ளும் வண்ணம் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு லக்னத்தையும் போட்டு நம்ம வந்து காமிக்கிறோம். ஜோதிடம் அறிந்தவர்கள் டக்குன்னு நீங்க வந்து அதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அடுத்தது இந்த லக்னம், இந்த லக்னத்திற்கு புதன் இங்க நின்று செவ்வாய் ஏழாம் இடத்தில் செவ்வாய் நின்று அஞ்சில் புதன் இருந்தால் இவர்களுக்கு புத்திர பாக்கிய தடங்கள் என்பது தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் உண்டு.
பொதுவாகவே தனுசு லக்னம் புத்திர வழியில் சில அசௌகரியங்கள், விரயங்கள், புதல் புத்திரத்திற்கு தடங்கல்கள் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது பொதுவாகவே தனுசு லக்னத்திற்கு உண்டு. அடுத்தது ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் இந்த அமைப்புல இருந்து புதன் ஏழுல நின்னாலும், ரிஷப லக்னத்திற்கு புதன் ஏழிலோ அல்லது லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருந்துச்சுன்னா புத்திர பாக்கியத்தை தடை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு உண்டு. புத்திர பாக்கிய தடைக்கு பல ரூல்ஸ் உண்டு, அதுல இது ஒரு ரூல்ஸ். அடுத்தது கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்தில் குருவும் ஏழாம் இடத்தில் சனியும். ஏற்கனவே நம்ம இவர்களுக்கு இந்த கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் வந்து என்ன சொல்லியிருக்கிறோம், இந்த ஐந்தாம் இடத்துல குருவும் ஏழாம் இடத்துல சனியும் இருந்துச்சுன்னா காலதாமத திருமணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இந்த காலதாமத திருமணம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு புத்திர பாக்கியத்திலும் இந்த அமைப்பு இருந்துச்சுனாக்கா தடங்கள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு உண்டு. அடுத்து மகர லக்னம். மகர லக்னம் ரிஷபராசி அல்லது ஏழில் சுக்கிரன். இவங்களுக்கு மகர லக்னத்துக்கு இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா காலதாமத திருமணம்னு சொல்லியிருக்கிறோம். இந்த அமைப்பு இருந்தா இவர்களுக்கு புத்திர பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் அபார்ட் ஆகிறது, லேட்டா குழந்தை பிறக்கிறது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் தடங்கள் ஆகிறது அப்படிங்கிற அமைப்பு வந்து இந்த மகர லக்னத்திற்கு இந்த அமைப்பு இருந்தா உண்டு. அடுத்தது மிதுன லக்னம். மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஏழாம் இடத்தில் நின்று குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் நிற்பது, சுக்கிரன் ஏழாம் இடத்துல நின்று குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் நிற்பதும் புத்திர பாக்கியத்தில் தடங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இது லேட் மேரேஜும் நடக்கும், புத்திர பாக்கியத்திலும் தடங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் உண்டு. அடுத்தது துலா லக்னம். துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ஏழில் நீசமாகக்கூடாது. துலா லக்னத்திற்கு சனி பகவான் ஏழாம் இடத்தில் நீசமாகி இருந்தால் இவர்களுக்கு கடும் புத்திர பாக்கிய தடங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பதும், அல்லது இந்த லக்னத்திற்கு அஞ்சுல செவ்வாய் நின்று ஏழுல சனி நீசமாக கூடாது. சனி பகவான் ஏழுல தனியா நீசமாகி செவ்வாய் வேற இடத்துல இருந்தா பிரச்சனைகள் குறைவு. ஆனா செவ்வாய் இந்த ஐந்தாம் இடத்தில் நின்று ஏழாம் இடத்தில் சனி நீசமாக நின்றால் இவர்களுக்கு புத்திர பாக்கிய தடை என்பது இந்த துலா லக்ன நபர்களுக்கு உண்டு. அடுத்து கும்பலக்னம். பொதுவாகவே கும்பலக்னம் அப்படின்னாவே புத்திர பாக்கிய தடங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. கும்பலக்னம் அப்படின்னாவே புத்திர பாக்கியம் இயல்பிலேயே புத்திர பாக்கியம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு புத்திரத்தை கொடுத்து பிரச்சனையை கொடுக்கும், புத்திர சம்பந்தப்பட்ட சோகங்களை கொடுக்கக்கூடிய அனுபவிக்க வேண்டிய அமைப்பு என்பது இந்த கும்பலக்னத்திற்கு உண்டு. அந்த அமைப்புல அஞ்சுல சூரியனோ ஏழுல புதன் இருந்து, இந்த அமைப்பு அஞ்சுல சூரியனோ ஏழுல புதன் இருந்தா கட்டாயம் புத்திர பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடங்கல்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த கும்பலக்னத்துக்கு உண்டு. அடுத்தது மீன லக்னம். மீன லக்னத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா சந்திரனும் புதனும், புதன் ஐந்தாம் இடத்திலையும் சந்திரன் ஏழாம் இடத்தில் இருந்தா குழந்தை பாக்கிய தடங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு உண்டு. மீன லக்னத்திற்கு கட்டாயம் உண்டு. அடுத்து கடக லக்னம். உங்களுடைய பிறந்த லக்னம் கடகமாக இருந்து ஏழாம் இடத்தில் செவ்வாய் உச்சமாகவும் ஐந்தாம் இடத்தில் சனி பகவானும் இந்த கடக லக்னத்துக்கு இருந்துச்சு அப்படின்னாக்கா இவர்களுக்கும் புத்திர பாக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடங்கல்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த கடக லக்னத்திற்கு உண்டு. அடுத்தது விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்திற்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சுக்கிரன் இங்க நின்று குரு இங்க நின்னுச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு புத்திர பாக்கியம் சம்பந்தப்பட்ட குரு, இந்த சுக்கிரன் மட்டும் இங்க நின்று குரு இங்கேயோ இங்கேயோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இந்த லக்னத்திற்கு சுக்கிரன் இங்க நின்று குரு இங்க நின்னுச்சுன்னா உங்களுக்கு புத்திர பாக்கிய தொந்தரவுகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதே போல இவர்களுக்கு குரு இங்க நின்று லக்னத்துக்கு பன்னெண்டுல குரு நின்று அஞ்சுல சுக்கிரன் உச்சம் பெற்றாலும் புத்திர பாக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடங்கல்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை என்பது இந்த விருச்சிக லக்னத்திற்கு உண்டு. இப்ப பனிரெண்டு லக்னங்களுக்கும் நாம வந்து திருமணம், காலதாமத திருமணம் யாருக்கு, புத்திர பாக்கியத்தில் தடங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு யாருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம வந்து தெளிவா இந்த காணொலியில நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். அடுத்தது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு இன்னொரு விதி. ஒரு ஆண் ஜாதகத்துல சூரியனும் செவ்வாயும் ஒரு இடத்துல சேர்க்கை பெற்றிருக்குது அப்படின்னா, உதாரணத்துக்கு இங்க சூரியனும் செவ்வாயும் சேர்க்கை பெற்றிருக்குது. இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம், இது ஒரு பெண்ணின் ஜாதகம். இங்க ஒரு பன்னெண்டு கட்டத்துல எங்க வேணாலும் சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு மேச ராசியில போட்டிருக்கேன். இவங்களுக்கும் பன்னெண்டு கட்டத்துல ஏதாவது ஒரு ராசியில இங்க சூரியன் செவ்வாய் சேர்க்கையோ அல்லது இங்க சூரியன் செவ்வாய் சேர்க்கையோ, இது மாதிரி பன்னெண்டு கட்டங்கள்ல எங்க ஒரு ஆணோட ஜாதகத்தை பாக்குறீங்க, சூரியன் செவ்வாய் சேர்க்கை இந்த பன்னெண்டு கட்டத்துல எங்க இருந்தாலும், இந்த பெண்ணோட ஜாதகத்துல சூரியன் செவ்வாய் சேர்க்கை இந்த பன்னெண்டு கட்டத்துல எங்க இருந்தாலும் சேர்த்தக்கூடாது. இவர்களை திருமண பந்தத்தில் இணைப்பதை தவிர்த்துக் கொள்வது சிறப்பு. நான் ஏற்கனவே சூரியன் செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது இடுகதிர் செவ்வாய் கூடி இளமையில் அலம் அமங்கலியாவாள் அப்படிங்கிற விதி வந்து உண்டு. அது வந்து பன்னெண்டு லக்னங்களுக்கு சில குறிப்பிட்ட லக்னங்களுக்கு மட்டும்தான், சில குறிப்பிட்ட துறையில் வேலை செய்பவர்களுக்கு அதுல இருந்து விதி விதிவிலக்குகள் உண்டு. அதுல விதிவிலக்கான தன்மைகள் இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை, ஒரு பெண் ஜாதகத்துல சூரியன் செவ்வாய் சேர்க்கை பார்த்தோன்னே நம்ம அந்த இடுகதிர் செவ்வாய் கூடிய இளமையில் அமங்கலி ஆவாங்கிற வார்த்தையை வந்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு விதிவிலக்குகள் உண்டு. ஆனால் ஒரு ஜாதகத்துல இப்படி சூரியன் செவ்வாய் ஆண் ஜாதகத்துல பன்னெண்டு கட்டங்கள் எங்க இருந்தாலும் பெண் ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் இணைவு இருந்தால் அந்த ஜாதகத்தை பொருத்தத்தில் சேர்த்தாமல் தவிர்த்து கொள்வது சிறப்பு. இப்ப எல்லாம் நிறைய பேர் வந்து அந்த திருமண அமைப்பாளர்கள், இந்த புரோக்கர்னு சொல்லக்கூடிய திருமணத்தை செட் பண்ணி இருக்கக்கூடிய அவர்கள் அவர்களே வந்து இந்த திருமணத்தை வந்து பார்த்துட்டு இத்தனை பொருத்தம் இருக்குதுங்க அத்தனை பொருத்தம் இருக்குதுங்கன்னு கம்ப்யூட்டர்ல கொடுத்துட்டு வந்து அதை வந்து பெருசா சொல்லி சேர்த்து விடக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. எல்லா த திருமண தகவல் அமைப்பாளர்களும் அந்த அமைப்புல இல்லைன்னாலும் குறிப்பிட்ட புல்லுருவிகள் ஒவ்வொரு துறையிலும் இருக்கும்போது அது அவங்களே வந்து ஜோதிடராக மாறி வேலை முடிஞ்சா சரி அப்படின்னு சொல்லி செய்யக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. அதனால பெற்றோர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க உங்களுடைய ரெகுலரா ஜாதகம் பார்க்கக்கூடிய உங்களுடைய குடும்ப ஜோதிடரிடம் காமிங்க. ஒரு திருமண பொருத்தங்கிறது ஒரு இடத்துக்கு ஒரு நாலு இடத்துல செலவை பெருசாக பார்க்காமல் அதை பார்த்து நீங்க வந்து முடிவு பண்ணுங்க. ஏற்கனவே நம்ம போன காணொலியிலே சொல்லியிருந்த மாதிரி திருமணத்திற்கு எவ்வளவோ செலவு பண்றீங்க, அதுல இது ஜோதிடத்திற்காக செலவு பண்ணுவதில் அதை நீங்க வந்து பெருசா வந்து ஏன்னா எல்லாரோட மனநிலையும் அந்த அமைப்புல இருக்கிறதுனால நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். அதனால திருமண பொருத்தத்திற்கு ஜோதிடருக்கு பணம் கொடுப்பதற்கு நீங்க வந்து யோசனை பண்ணிக்கிட்டு அசட்டையாக வாழ்க்கையை ஆஹ் பணயம் வைத்து செயல்பட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு, விதி என்னன்னா இது ஒரு உதாரணத்துக்கு இங்க போட்டா எங்க இருந்தாலும் சூரியன் செவ்வாய் இங்க இருந்துச்சுனாக்கா இதுல பன்னெண்டு கட்டத்துல எங்க வேணாலும் இருக்கலாம். அப்படி இருந்தால் தயவு செய்து அந்த அந்த ஜாதகங்களை இணைக்காதீர்கள். சரியான அமைப்பில் அது ஒத்து வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்காது. தோஷங்கள் செய்யக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இதை வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல வெற்றி என்பது கிடைத்து உங்களுடைய வாரிசுகள் நல்ல திருமண பந்தத்தில் இணையக்கூடிய அமைப்பு என்பது கிடைக்கும். சார் ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு சார், எர்லியர் மேரேஜ் பண்ணிட்டோம், இல்லை இந்த அமைப்பு எங்க ஜாதகத்துல இருக்குது அப்படின்னாலும் அதற்கும் சில வழிபாட்டு பரிகாரங்கள் உண்டு. அதை தொடர்ந்து நீங்கள் வருடத்திற்கு ஒரு முறையோ ஆறு மாதங்களுக்கு ஒரு முறையோ அதை குறிப்பிட்ட அமைப்பில் உங்களுடைய ஜாதகங்களை பார்த்து அதை சரி செய்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டு. ஆனால் இப்படி சரி செஞ்சுக்கலாம் பின்னாடி அப்படின்னு சொல்லி இதுவரை திருமணம் ஆகாத இருக்கக்கூடிய நபர்கள் அசட்டையாக, ஏன்னா சரி செய்யக்கூடிய பாக்கியங்கள் அந்த இருவர் ஜாதகத்தில் யாராவது ஒரு ஜாதகத்துல இருந்தால்தான் அந்த சரி செய்யக்கூடிய அமைப்பு என்பதே கிடைக்கும். இல்லாவிட்டால் நீங்கள் என்னதான் பணம் அனுப்பி ஜோதிடர்கிட்ட நீங்க வந்து பரிகாரம் சொல்லுங்கன்னாலும் இது செட் ஆகாதுங்க அப்படின்னு சொல்லி பணத்தை திருப்பி அனுப்பக்கூடிய அமைப்புல தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிந்து கொண்டு, ஏற்கனவே ஆனவர்களுக்கும் அதில் வாய்ப்பிருப்பின் உங்களுடைய குலதெய்வத்தோட அனுகிரகமும் உங்களுடைய முன்னோர்களின் ஆசையும் இருந்தால் அதுல விதிவிலக்கு கிடைக்கும். இதுவரை திருமணம் செய்யாமல் இனிமேல் ஜாதகத்தை எடுக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் கட்டாயம் இது போன்ற விதிகள், இது போல பல விதிகள் இன்னும் வந்து திருமணத்துக்கு இருக்கு. இந்த காணொலியில் நேரம் கருதி இந்த அளவுல வந்து முடித்துக் கொள்கிறேன். ஆஹ் இதை இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்து வரும் வரக்கூடிய அடுத்த காணொலிகளிலும் உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட ரூல்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கக்கூடிய நபர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை தாங்களும் கண்டுகளித்து தங்களுடைய உறவுகள் மற்றும் நட்புகளுக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி, நமஸ்காரம். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது. நன்றி, நமஸ்காரம்.